கோபி பயங்கர கோபமாக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருடா, இங்கே பாரு, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாரு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த காஃபி அவங்களே தட்டி விட்டுட்டு என் மேலே பழி போடுறாங்க, அதனால் நீ என்ன பண்ணுற, அவங்கள என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே, ஏம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, என்னை ஏன் இப்படி கோவப்படுத்திகிட்டே இருக்க, எனக்கு ரொம்ப கோவம் வருதுமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பிஸ்னஸ் லாஸ் ஆகி காசே இல்லாமல் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இப்போ தான் ஒரு கிச்சன் ஸ்டார்ட் பண்ணேன், அங்கே எத்தனை பேருக்கு என்ன அனுப்பணும்னு தெரியல, அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, நான் ஃபோன் பண்ணி இங்கே வான்னு கூப்பிடுறேன், அப்புறம் என் பிஸ்னஸ் எப்படிமா போகும், எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, என்னை ரொம்ப கோவப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கத்துறாரு. அதை பார்த்தோன்னே ஈஸ்வரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. இங்கே பாரு கோபி, எல்லாரும் சொன்னாங்க உன் பையனோட போகாத, போனால் இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் உன் கூட வந்தேன், கடைசியில் பார்த்தியா என்ன நடந்ததுன்னு, நான் என் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அம்மா அம்மா என்னம்மா பண்ணுற, எதுக்குமா நீ இப்படிலாம் பண்ணுற, மம்மி சொல்கிறத கேளுங்க, நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் போனீங்க கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. ஏடா அப்படிலாம் பேசுகிற, ஒரே ஒரு பிள்ளைய நான் பெற்றேன், நீ எதுக்காகடா என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே யாரும் எதுவுமே பேசாதீங்க, அம்மா நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு கோபி போகிறாரு. உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க ராதிகா. இங்கே பாருங்க கோபி, உங்கள் அம்மா பண்ணுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதுக்கு என்ன பண்ண சொல்கிற, இப்போ எங்கள் அம்மா என் கூட வந்துட்டாங்க, உடனே வீட்டுக்கு போகணுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு கோபி. ஆமாம் கோபி, அதுக்கு ஒரே முடிவு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது தான், அவங்கள இங்கே வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோபிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. எதுக்காக நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, பிரச்சனை இருக்குது, அது எல்லாமே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் பாக்கியா சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ எழிலும் வராரு. வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்றாங்க. எப்படி இருக்குது, நல்லா போதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் நல்லா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி இங்கே பாரு அமிர்தா, நான் சொல்கிற வேலையை எல்லாமே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை தராங்க. இது எல்லாமே ஜெனி பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஜெனி உனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு நிறைய மளிகை பொருளாக வாங்கியிருக்கேன், அந்த டப்பாவில் போட்டு நிறைய குழம்பு வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் ஊற்றிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஏம்மா நீ போகிற, நானும் உன் கூட வரட்டுமா, அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வேறு சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நான் பண்ணணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே இல்லைம்மா ஏதாவது பிரச்சனையாக இருக்க போது, நான் சும்மா தாம்மா இருக்கேன், நான் அங்கே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை மாமா இல்லை வேண்டாம், உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நான் வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கேன், பக்கத்தில் பார் வேறு ஓப்பன் ஆக போகுது, ஏதோ ஒரு தைரியத்தில் தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கடவுளே நீ தான் எனக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க. கோபி யோசிக்கிறாரு, அம்மா என்ன இப்படி சொல்கிறாங்க, வீட்டை விட்டே போகிறேன்னு சொல்கிறாங்களே, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்கே, இதை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன கோபி இன்னும் யோசிச்சுட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீ இவ்வளோ பேசுகிறல்ல, எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்புன்னு சொல்கிற, அப்போ இது எல்லாமே உங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. என்ன கோபி பேசுகிறீங்க, எங்கள் அம்மா எதுக்காக எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், உங்கள் அம்மா பண்ணுறது எல்லாருக்குமே தெரியுது, டெய்லி சண்டை, நிம்மதியே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அம்மாவை கொண்டு போய் விட்டுட்டு நீங்கள் வேணுன்னா அடிக்கடிக்க போய் பாருங்கள் கோபி, ஒன்றும் தப்பே கிடையாது ஆனால் இங்கே வச்சுக்கிட்டு நாங்கள் படுற கஷ்டம் எங்களால் தாங்க முடியல அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. என்ன ராதிகா சும்மா சும்மா அம்மாவை கொண்டு போய் விட்டு வா விட்டு வான்னு சொல்லிட்டே இருக்க, அது எப்படி விட முடியும்? என் கூட இருமான்னு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், கொண்டு போய் விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க பண்ணுற அநியாயம் அப்படி, அதனால தான் அப்படி சொல்கிறேன்.